இந்த உலகத்தில ஒரே ஒரு மரம், அது தண்ணீர், உணவு, மருந்து, எண்ணெய், இனிப்பு, தோல், நாறு, ஓலை, பூ, பதநீர் எல்லாம் ஒரே இடத்திலிருந்து தருதுன்னா அது தேங்காய் மரம் தான், தென்னை மரம். இந்த வீடியோ முடிச்சு நீங்க பார்த்தா தேங்காவை பழைய கண்ணோட்டத்தோட பார்க்க மாட்டீங்க. காரணம், தேங்காவின் பயன்களும் தெரிஞ்சிரும். தேங்காய் எண்ணெய் இதயத்துக்கு நல்லதா கெட்டதா, பதநீர் சர்க்கரை இல்லாத இனிப்பா போன்ற கேள்விகளுக்கும் விடை தெரிஞ்சிரும். வாங்க பார்க்கலாம். இப்ப தேங்காவின் அறிவியல் அடையாளம். தேங்காவின் சயின்டிபிக் நேம் கோகோஸ் நியூசிஃபரா. கோகோஸ்னா குரங்கு முகம் போல இருக்கும் மூணு கண்ணு, நியூசிஃபரானா நட் பியரிங்னு அர்த்தம். உண்மை என்னன்னா தேங்காய் ஒரு பழம். ஆமாங்க, மேங்கோ பீச் மாதிரியான ஒரு தோற்றம். ஏன்னா வெளியே தோல் கடினமாகவும் இருக்கும், உள்ளே வெள்ளை சதைப்பகுதி, அதனுள் தண்ணீர். இப்ப தேங்காவின் பயணத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு காலத்துல தேங்காய் கடல்ல மிதந்து ஆப்பிரிக்கா, இந்தியா, தென்கிழக்கு ஏசியா, பசிபிக் தீவுகள் அப்படின்னு பயணம் பண்ணிருக்கு. இந்த தேங்காய் உப்பு தண்ணியில கூட கெட்டு போகாம மாத கணக்கா மிதந்து வந்து பல நாடுகளை அடைஞ்சி வளர்ந்துருக்கு. அதனாலதான் இது ட்ரீ ஆஃப் லைஃப், வாழ்க்கை மரம்னு பல நாடுல சொல்றாங்க. தேங்காவின் கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல நம்ம பூஜை, கல்யாணம், வீடு புகும் விழா, கோவில் அபிஷேகம், எந்த விசேஷத்துக்கும் தேங்காய் இல்லாம எந்த சடங்கும் நடக்கிறது இல்ல. தேங்காவை உடைச்சா நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. காரணம், தேங்காவில் இருக்கிற ஓடு கடினமாக இருக்கும். அது நம்ம ஆணவம், தற்பெருமை, அகங்காரம் போல அது அனைத்துமே உடைச்செறிஞ்சா உள்ள இருக்கிற சதப்பகுதி ரொம்ப தெளிவா இருக்கும். அதனை தூய்மையான மனம், சுத்தமான மனநிலை கிடைக்கிறது போல உள்ள இருக்கிற தண்ணி தெளிவா இருக்கும். அது நம்ம வாழ்க்கை போல இனிப்பாகவும் இருக்கும். இதனாலதான் சயின்ஸையும் சடங்கோட சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்காங்க. தேங்காய் பூ, இது தேங்காய் மரத்தின் தங்கம். காரணம், இதிலிருந்து பதநீர், கருப்பட்டி, தேன் அனைத்துமே எடுக்க முடியும். இந்த தேங்காய் பூவின் சாறு இயற்கையாகவே எலக்ட்ரோலைட் அண்ட் என்சைம் அடங்கியிருக்கு. தேங்காய் மரத்துல இருந்து ஒரு நாளைக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு லிட்டர் தேங்காய் பூவின் சாறு எடுக்க முடியும். தேங்காய் பூவின் சாறுனா பதநீர் தாங்க. பதநீர்னா இயற்கையாகவே ஐவி ஃப்ளூட்ஸ். பதநீர் சொன்னதும் தித்திப்புன்னு நினைப்போம். ஆனா இதுல எந்த ரீஃபைன் சுகரும் இல்லை, ஆர்டிபிஷியலா எந்த ஸ்வீட்னரும் இல்லை. இயற்கையாகவே இதுல சுக்ரோஸ், ஃப்ரூட்டோஸ், குளுக்கோஸ் அனைத்துமே பேலன்ஸ்டா இருக்கு. சயின்டிபிக் பெனிஃபிட்ஸ் என்னன்னா, இது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதிகமான பொட்டாசியம், மெக்னீசியம், ஜிங்க் மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸும் இருக்கு.
இந்த பதநீரை யார் எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் உள்ள பேஷண்ட், அதாங்க நீரிழப்பு நோய் உள்ளவங்க, அதிக வெப்பத்தினால ஆகக்கூடிய பக்கவாதம், ஹீட் ஸ்ட்ரோக், கல்லீரல் உள்ள நச்சுக்களை நீக்கவும், மலச்சிக்கல் உள்ளவங்களும் இந்த பதநீரை எடுத்துக்கலாம். ஓல்டன் டேஸ்ல ஐவி ஃப்ளூட்ஸ் இல்லாத காலத்திலே சிவியர் டீஹைட்ரேஷன் உள்ள பேஷண்ட்டுக்கு இந்த பதநீரை தான் கொடுக்கப்பட்டிருக்காங்க. தேங்காய் சதைன்னு சொல்லக்கூடிய தேங்காய் தான் சமையலுக்கு முக்கியமான பங்கு. இது குடல் ஆரோக்கியத்துக்கும் உதவி பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தியும் உண்டு பண்ணுது. கொப்பரை தேங்காயில இருக்கிற விட்டமின் இ ரத்த அழுத்தத்தை குறைச்சு இதயத்தையும் பாதுகாப்பா வச்சிருக்கு. மேலும் இதுல இருக்கிற medium chain fatty acid, lauric acid, capric acid லிவருக்கு டைரக்டா எனர்ஜியும் கொடுக்குது, கொழுப்பை சேர விடாம பாதுகாப்பாவும் வச்சிருக்கிறது. தேங்காய் எண்ணெயில இருக்கிற ஹெச்டிஎல் என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதுதான். ஒண்ணுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணா மட்டும் போதும். எச்சரிக்கை பதிவு என்னன்னா, உங்களுக்கு ஏற்கனவே இதய நோய், அதிக ரத்த அழுத்தம் அல்லது அதிக கொழுப்பு இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்ப்பதற்கு முன் உங்கள் மருத்துவரை ஆலோசிப்பது மிக அவசியம். அதனாலதான் அளவுதான் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதிகமா எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை. இப்ப இதுல இருக்கிற ஆச்சரியமான பதிவு என்னன்னா, தேங்காய் பூவின் சாறு சர்க்கரை நோயாளிக்கு நல்லது, தேங்காய் எண்ணெய் இந்திய சமையலுக்கு நல்லது, தேங்காய் தண்ணி, தேங்காய் பால் அனைத்துமே உடம்புக்கு நல்லது. தேங்காவின் ஓடு நல்ல எரிபொருள். மேலும் கடல் ஓரம் வாழ மக்கள் அனைவரும் அதிக காலம் வாழறதுக்கு காரணமே இந்த தேங்காய் தான். தேங்காவை வச்சு ஒரு தத்துவம் சொல்லட்டுமா? ஒரு தேங்காய் மாதிரி வெளியே கஷ்டமா இருந்தாலும் உள்ள சுத்தமா இருந்தோம்னா தேங்காய் தண்ணி போல இனிப்பாக இருக்கும் நம்ம வாழ்க்கையும். சோ தேங்காவின் பயன் அடி முதல் நுனி வரைக்கும் இருக்கு. இது கிளைகள் இல்லதான், ஆனா பயன்கள் ரொம்பவே அதிகம். இதை நம்ம கற்பக தருன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் டாக்டர் அக்யூட்.